அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் நீதிபதி சாமிநாதன். அதில் நமக்கு ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கூட ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சேர்ந்தவர். வாஞ்சிநாதனும் இப்போ ஒரு காலத்தில் ஒரு கம்யூனி ஆனால் கம்யூனிஸ்டுகள்ன்ற அடிப்படையான சித்தாந்தத்தை, பொது உடைமை சித்தாந்தத்தை கொண்டவங்க. திமுக இருக்கலாம். என்ன கேட்டால் தமிழ்நாட்டில் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் மாவட்ட செயலாளராக இருந்தவர் இருக்கலாம், இருக்கக்கூடாது இல்லை. வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்றது தான். இப்போது இந்த வழக்குகளில் நான் இப்போ கண்டெம்ட் வழக்கு இருக்குங்க. இந்த மூணா இந்த வழக்கு போடுறாரு, மூணாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்றணும். மூணாம் தேதி ஏற்றலை, என்ன பண்ணோம்? கண்டெம்ட் வந்து விசாரிக்கலாம் விசாரிக்கலாம். என்ன பண்ணோம்? கண்டெம்ட்டுக்கு ஒரு மாதம் கழிச்சு கண்டெம்ட் வழக்கு போடணும். இவர் என்ன பண்ணுறாரு? நாலாம் தேதியே கண்டெம்ட் வழக்கு போடுறாரு. முதல்ல மூணாம் தேதி மூணாம் தேதியே கண்டெம்ட் வழக்கு போடுறாரு. மூணாம் தேதி வழக்க போட்டு அவர் என்ன சொல்றாரு? அவர் போட்ட உத்தரவை நான் மீண்டும் சொல்றேன். மூணாம் தேதி ஒன்னாம் அவர் முதல்ல என்ன போடுறாரு? கோயில் நிர்வாகம், முருகன் கோயில் நிர்வாகம் போய் தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தூணில் ஒரு அது வந்து சர்வே தூண் சொல்றாங்க. அதை பற்றி இவர் வாஞ்சிநாதன் பேசுவார். இந்த தீபத்தை ஏற்றணுன்றாங்க. ஆனால் இதில் கோயில் நிர்வாகம், அதை நான் அழுத்தி சொல்கிறேன், கோயில் நிர்வாகம் அதை மறுத்துவிட்ட என்ன சொல்றாங்கன்னா, கோயில் நிர்வாகத்தோட தரப்பு என்னன்னா, நாங்கள் தான் இதை முடிவு பண்ணுவோம், வேற யாரும் முடிவு பண்ண முடியாது. எங்கே கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்பதை திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுகிறார்கள், எங்கே ஏற்ற வேண்டும் என்பதை திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கோயில் முடிவு பண்ணும். மருதமலையில் ஏற்றுகிறார்கள், மருதமலையில் இருக்கக்கூடிய கோயில் முடிவு பண்ணும். திருத்தணியில் ஏற்றுகிறார்கள். அதாவது எந்த கோயிலும் அந்த கோயில் தான் எங்கே ஏற்றுறதுன்னு முடிவு பண்ணும். இவங்க சொல்லிட்டாங்க, இதை நாங்கள் நூறாண்டுகளாக எங்களுக்கு நினைவறிந்து நாங்கள் மேலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் ஏற்றுகிறோம், அதை தாண்டி வேற இடத்துல ஏற்ற மாட்டோம் அப்படின்ட்டாங்க. ஆனாலும் இவர் வந்து இல்லை இந்த இடத்துல போய் ஏற்றுன்றாரு. அதை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். அப்போ என்ன பண்ணுறாரு, அவங்க ஏற்றலைன்னா ஒன்று அண்ணா மூணாம் தேதியே அதுக்கு அப்படி ஏற்றலைன்னா அவர் கண்டெம்ட் நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு தண்டிக்கிறது வேற. மூணாம் தேதியே இன்னொரு ஆர்டர் போடுறாரு கண்டெம்ட்ல. என்ன? கோயில் நிர்வாகம் ஏற்ற வேண்டாம். என் கருத்து, கோயில் நிர்வாகம் தவிர வேற யாரும் ஏற்றுறதுக்கு உரிமை கிடையாது, உச்ச நீதிமன்றத்துக்கு கூட கிடையாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு முக்கியமான தீர்ப்பில் ரமணா அவர்கள் வழங்கிய மூன்று நீதிபதிகள் தீர்ப்பில் திருப்பதி தேவஸ்தானம் சம்பந்தமான வழக்கில் எங்கிட்ட இருக்கு ஒரே பக்கம், அங்க இதே மாதிரி ஒரு கே ஒரு பிரச்சனை எழுகிறது. அவங்க சொல்றாங்க, இந்த முடிவுகளை தேவஸ்தானம் எடுக்க வேண்டும், நீதிமன்றம் எடுக்கக்கூடாதுன்றாங்க. எனவே இதுலையும் அவங்க தான் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஹெச்ஆர்என்சி ஆக்ட் செக்ஷன் இருபத்தி எட்டுலையும் இந்த முடிவை எடுப்பதற்கான அதிகாரம் கோயிலுக்கு தான் இருக்குன்னு சொல்லுது. அங்கே இருக்கிறதா யூசேஜ் அது அவங்க தான்ன்றது இருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாரு, மூணாம் தேதி அது வழக்கு போட்ட ராம் ரவிக்குமாரே போய் ஏத்துன்றார்.
அதை மட்டும் இல்லாமல் அவர் விரும்புகிற பத்து பேரை கூட்டு போன்றாரு. அப்புறம் சிஏ அது விட்டுருங்க. இப்போ நம்ம முக்கியமாக அதில் என்ன கேட்குறேன்னா, இந்த வழக்குகள் இருக்கே, இந்த வழக்குகளை விசாரித்த முறையே, ஏன்னா வழக்குரைஞர்கள் தான் சொல்லி, இப்போ நீங்கள் ஒரு வழக்கு போடணும், என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, முதல்ல யார் கோரிக்கை வைக்கணும்? கவர்மெண்ட்டுக்கு, எந்த அத்தாரிட்டிக்கு, எந்த நீங்கள் சொல்கிறீங்களோ கலெக்டருக்கு, இல்லை எஸ்பிக்கு, இல்லை கோயில் நிர்வாகத்துக்கு, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு, எல்லாருக்கும் ஒரு கோரிக்கை மனு கொடுக்கணும். எது எப்படி அனுப்புவீங்க? பதிவு தபாலில் அனுப்புவீங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அனுப்புவீங்க. அனுப்புன அந்த அக்னாலஜ்மெண்ட்டோட கோர்ட்டில் போய் ஐயா நான் அனுப்பிச்சேன், ரெண்டு வாரம் ஆச்சு, மூணு வாரம் ஆச்சு, இல்லை ஒரு மாதம் ஆச்சு, அவங்க பதிலே சொல்லலை, இல்லை பதில் சொல்லியிருக்காங்க, அந்த பதிலை ரத்து பண்ணுங்கன்னு பண்ணோம். இந்த வழக்கு இருக்கு பாருங்க, இந்த thiruparankundram வழக்கில் எல்லா அதில் இருக்கக்கூடிய குறிப்பாக எல்லா அது ராம் ரவிக்குமார் மட்டும் அக்டோபரில் கொடுத்துருக்காரு. மீதி பேர் அத்தனை பேருமே ஒருத்தர் பதினேழாம் தேதி கொடுத்துருக்காரு. மொத்தம் நாலு வழக்கு, பதினேழாம் தேதி கொடுத்து பதினேழாம் தேதி வழக்கு போடுறாரு. இன்னொருத்தர் பதினெட்டாம் தேதி கொடுத்து, ஆமாம் பதினெட்டாம் பதினாறு கொடுத்து பதினெட்டு போடுறாரு.
பதினேழு பதினாறு கொடுத்து பதினெட்டு அன்னைக்கே நம்பர் பண்ணுறாங்க.
அந் அதை அதுக்கு அடுத்து சொல்கிறேன், இன்னொருத்தர் பத்தொன்பது கொடுத்து இருபத்தொன்று போடுறாரு. அதாங்க பத்தொன்பது அன்னைக்கு ரெப்ரசன்டேஷனை தபால் அனுப்புகிறாங்க பாருங்க, போய் ஆஃபீஸில் சேர்ந்துருக்காது, அதுக்கான ஒப்புதல் அட்டை கூட இருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு வழக்கு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் போட்டீங்கன்னா எந்த வழக்கும் அது விசாரணைக்கு வரத்துக்கே ரெண்டு நாள் ஆகும். உங்கள் வக்கீல் சொல்கிறாருப்பா இன்னும் நம்பர் ஆகலை அப்படிம்பார். ஆனால் இந்த வழக்கெல்லாம் அன்றே நம்பர் ஆகுது, இந்த வழக்கெல்லாம். அப்போது இந்த கேள்விகள் இருக்கு பாருங்க. அதனால தான் நம்ம இதை
Opportunity counter counter opportunity.
அது அதுக்கு அடுத்து என்னன்னாங்க, இந்த மாதிரி வழக்குகளில் வழக்கமான நடைமுறை என்னன்னா, ஒன்று இறுதி நேரத்தில் போடுறாங்க. இது வந்து ஒரு சென்சிட்டிவான கேசஸ் எல்லாமே, அதில் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பே கொடுக்கப்படலை, எப்படி கொடுக்க முடியும்? வாய்ப்புன்னா என்ன? கேட்கறது மட்டும் இல்லை, எழுத்து பூர்வமாக பதில் மனுவை போடுவதற்கான வாய்ப்பு. எந்த வழக்காக இருந்தாலும், இந்த வழக்கு என்பது அல்ல. எப்போ சொல்ல எப்போ வேணும்னா அவரே சொல்றாரு, நான் எழுத்துப்பூர்வமாக போட போறது இல்லைங்க, நான் வாயில தான் சொல்ல போறேன்னு சொன்னாலுடைய எந்த வழக்கிலும் இறுதி தீர்ப்பு, இடைக்கால உத்தரவு கொடுத்தா தேவையில்லை, இறுதி தீர்ப்பை கொடுப்பதாக இருந்தால் கவுண்டர் என்பார்கள். எதிர் அவங்களுடைய மனுவில் என்ன சொல்லியிருக்கோ அதற்கு எதிர்த்தரப்பை சொல்லுவதற்கான மனுவை இல்லாமலே பண்றாங்க. ஒன்று. ரெண்டு, மூணாம் தேதி இன்னைக்கு போறாங்க, அவங்களால அங்கே அங்கே போய் வேத்த முடியல. ஏன்னா நூற்றி நாற்பத்தி நாலு போடுறாங்க. இப்போ அதுக்கு வேற பேருங்க, நூற்றி அறுபத்தி மூணு, அது போல் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். நூற்றி நாற்பத்தி நாலு என்றே நம்ம மக்களுக்கு புரிகிற பாஷையிலேயே சொல்லுவோம். நாலாம் தேதி என்ன பண்ணுறாரு, அந்த நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவை அவர் ரத்து பண்றார், வழக்கே இல்லை. இன்னொரு நூற்றி நாலு நாற்பத்தி நாலு உத்தரவை ரத்து பண்றதுக்கு ஒரு வழக்கு போட வேண்டாமா? வழக்கு போட்டால் அந்த அந்த நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவை பிறப்பித்த கலெக்டரை கூப்பிட்டு கேட்க வேண்டாமா? அவரே ஏதோ எதில் கண்டெம்ட்லேயே எடுத்து ரத்து பண்றார். இவர் இன்னும் அடுத்து நான் சொல்ல வரேன் என்னன்னா, அடுத்து இப்போ ஒரு அங்கே பக்கத்தில் கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இருக்கு. கன்னியாகுமரியில் அங்கே வந்து அந்த கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டுக்கு இதே மாதிரி இங்கே மாதிரி வழிபாட்டுக்கு பக்கத்தில் திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், மீண்டும் சொல்கிறேன் ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் திடீர்னு ஒரு முருகன் சிலை கொண்டு வரதுக்கு முயற்சி இருக்கு. அப்போது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ரிமூவ் பண்ணுறாங்க. எண்பத்தி ஒன்றுக்கு அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த இடம் புறம்போக்கு இடம், அரசு இடம். இப்போ ஒருத்தர் வராரு, அவர் கொடுத்து ஒரு மனு கொடுத்து மனுவை வந்து மனுவில் உத்தரவு போடுன்னு இல்லை, அந்த இடத்துல மீண்டும் நான் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுன்றாரு. அந்த மாதிரி கொடுக்கவே முடியாது.
அரசு
அரசு இடத்துல அரசனுடைய எதுவெல்லாம் அவங்களுக்கு கதி பதிலெலாம் கேட்காம அந்த மாதிரி என்னன்னா உங்கள் ரெப்ரசன்டேஷனை பரிசீலனை பண்ணுன்றது வேற, பரிசீலனை பண்ணுறது இல்லை, நீ வெய்யி, அதுக்கு முன்னாடி எந்த பதிலாம் கிடையாது. அதுவும் அவசர அவசரமாக இப்போ போட்டிருக்காங்க. இருபத்தாறு இருபத்தாறு பதினொன்று அன்னைக்கு அதை போட்டிருக்காங்க.
இருபத்தாறு பதினொன்று
அந்த வழக்கு போட்டது இருபத்தாறு பதினொன்று போட்டது அதே நவம்பரில். அதையும் பதிலாம் யாரும் போடல.
அவர் போர்ட்ஃபோலியோ முடிய போகுது.
அல்ல அவருடைய போர்ட்போலியோ முடிய போது மீண்டும் அவருக்கு அதே கொடுத்துட்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, மெச்சாரன்ஸ் போர்ட்ஃபோலியோ முடியிற நேரத்தில் எல்லாம் போடுறார்.
அதை எல்லாம் போடுறாரு. அப்போ அதனால் இதை வந்து அவருடைய இந்த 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 முறை இருக்கு பாருங்க, இந்த இந்த முறையை தான் சொல்கிறேன். ரெண்டாவது, எந்த எந்த ரிட்ல உயர்நீதிமன்றம் அதுக்கான விதிகளை வகுத்திருக்கிறது. அந்த விதிகளில் நான் சொல்கிற அந்த கவுண்டர் சொல்கிற பாருங்க, பதில் பா போட் வாங்கிட்டு தான் தீர்ப்பு டிஸ்போஸ் பண்ணுன்ட்டு. அதுக்கு மேலே ரூல் நிசிம்பாங்க கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த பாஷை இருக்குல்ல, ஒரு லீகல் பாஷை, ரூல் நிசி இஷ்யூ அப்படின்னு தான் முதல்ல ரெக்கார்ட்லாம் அதெல்லாம் கூ கால்ஃபார் பண்ணுவாங்க. அவர்கள்கிட்ட பதில் உரையை வாங்குவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு வாரம் பத்து நாளில் இவர் இந்த உத்தரவுகளை போடுவது என்பது எல்லாவற்றிலுமே நடக்குது. ஒன்று. ரெண்டு, இதுக்கு முன்னாடி ரெண்டு டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜ்மெண்ட் இருக்குங்க. முதல்ல இருக்கிறது இப்போது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு எம் எம் சுந்தரேஷ் அவர்கள் போட்டது. அவர் இப்போ கொலீஜியத்தில் வேற இருக்கார்.
அவர் ஒரு மூத்த நீதிபதி, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்க போகிறாரு அவர் கொலீஜியத்தில். இப்போ கவாய் அவர்கள் ரிட்டையர் ஆன உடனே கொலிஜியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நீதிபதி அவர் இங்கே டிவிஷன் பெஞ்சில் அவர் போட்ட உத்தரவு இருக்கு பாருங்க. தயவு செய்து அந்த உத்தரவின் அதை ரொம்ப ரொம்ப சின்ன உத்தரவு, இதான் அவர் உத்தரவு. அதில் ரொம்ப தெளிவாக போடுறாரு, மத நல்லிணக்கம்தான் முக்கியம்.
இதே பிரச்சனை இல்லை.
இதே பிரச்சனையில், இதே thiruparankundramத்தில், இதே கார்த்திகை தீபத்தில்.
கார்த்திகை தீபம், கார்த்திகை
அதனால் இதில் கோயில் வந்து குறிப்பாக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அதுக்கு மாறாக சொல் செய்ய மாட்டோம் அப்படின்றது சொல்கிறார். படிக்கிறேன் நான், தயவு செய்து படிக்கிறேன். என்ன, it is for the temple authorities, மக again it is for the temple authorities to take appropriate action certainly. இது முக்கியம். அடுத்தது ரெண்டாவது, certainly law and order is an issue to be kept in mind. இப்போ அவர் ஐயா சொல்றாரு, நீதிபதி சாமிநாதன், லா அண்ட் ஆர்டர்லாம் ஒன்று, அதெல்லாம் கவலையே இல்லை, ஏன் உத்தரவு அமுல்படுத்துறது தான் முக்கியம். அந்த ஊரில் ஒரு ஒரு கலவரம் வருதுன்னா அதை பற்றி அவர் கவலை இல்லை. அந்த ஊரில் என்ன கேட்டிங்கன்னா அங்கே எந்த மக்களும், அங்கே thiruparankundram மக்களோ மதுரை மக்களோ இல்லைன்னா கூட இவர்கள் ஒரு கலவரத்தை உண்டாக்குறாங்கன்னா இவர் கேட்கல. Certainly law and order issue to be kept in mind. After all, the object is to see that peace and tranquility, tranquility is peace, is being maintained, and for the aforesaid purpose, the onus is on the respondent. Thus, the writ appeal stands disposed, observing temple authority eh, will take appropriate action to see it communal harmony is maintained. அப்படின்றாரு. இந்த இந்த தீர்ப்பை அடுத்து வரக்கூடிய இன்னொரு இரு நீதிபதிகள், இவரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். இரு நீதிபதிகள் என்ன சொல்றாருன்னா, யாரு இந்த கல்யாண சுந்தரம் அமர்வு இது கல்யாண இது வந்து எம் எம் சுந்தரேஷ் சதீஷ்குமார், இது கல்யாண சுந்தரம் பவானி சுப்பராயன்.
கல்யாண சுந்தரம்
இந்த சொல்றாரு. இந்த பாருங்க, the present practice of lighting Karthigai Deepam near அதாவது உச்சிப்பிள்ளையார் கோயில், when the authorities as well as the representatives of the Dargah is performed peacefully for the last few decades, there is no reason why such peace and tranquility maintained by both the community should be disturbed அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பேராவில் ஜஸ்டிஸ் சுந்தரேஷ் சொல்றா, அந்த நான் படித்ததை எடுத்து போடுறாரு.
உச்சி பிள்ளையார்
இவரை பொறுத்த வரையில் அதை பற்றியெல்லாம் அவருக்கு வந்து கவலை கிடையாது. நான் என்ன நான் சொல்லுவேன்னா,
எல்லாம் ஸ்டேட் அமல்படுத்துறாரு. நாலு ரெண்டு பெஞ்ச் இருக்கு,
அதாவது ரெண்டு பெஞ்சு சொல்றதை அமுல்படுத்துவாங்களா இல்லை இவர் என்ன அதை பற்றி கவலையே இல்லை, அதை பற்றி இதை பரிசீலனையே பண்ணல அவர் தீர்ப்பில். நான் முக்கியமாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. தமிழ்நாட்டில் இங்கே இப்போ எச் ராஜா இருக்கார். நமக்கு அவரை பற்றி அவர் வந்து பிஜேபி, அவர் அரசியல் அவர் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? thiruparankundram த்தை அயோத்தியாக மாற்றுவோம் அவர் சொல்லிட்டோம், மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசு நியமித்த கவர்னர் ரவி இருக்கார், அவர் எப்படி செயல்படுறாருன்னு தெரியும். இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம கவலையில் விட்டுடலாம், அவங்க நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதி ரச்சு ராஜா போலவும் ஆர் என் ரவி போலவும் செயல்படலாமா என்ற கேள்வியை இந்த முன்னால் நாங்கள் எழுப்புறோங்க. அவர் அந்த வரிசையில் நிற்கிறார் என்பது என்னுடைய ரொம்ப என்னுடைய ரொம்ப சீரியஸான என்னுடைய குற்றச்சாட்டாக இங்கே முன்வைக்கிறேன். ஆமாம், அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தை உங்கள் முன்னாடி இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இதே தான் இருந்தாலும் அவைகளையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது எனக்கு ரெண்டு என்ன ஒரு ரெண்டு வழக்குகள்னா, ஒன்று நான் ஏற்கனவே சொல்லி முடிவு பொருளை, அதாவது கன்னியாகுமரியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதுவும் புறம்போக்கு இடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆர் காலத்தில் எண்பது எண்பத்தொன்னில் அங்கே முதல் முதலாக கிறிஸ்தவ வழிபாட்டுக்கு பக்கத்தில் முருகர் சிலையை வைப்பதற்கு முயற்சி பண்ணி அது நீக்கப்பட்டது. இப்போ வழிபாட்டு இடங்கள் பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஒன்று இருந்தால் அதை விட்டுடலாம், இல்லைன்னா நீங்கள் தெருக்கு தெருலாம் வைக்கக்கூடாது. இப்போ அனுமதி இல்லாமல் வைக்க முடியாது. யார்? மாவட்ட கலெக்டரோட அனுமதி இல்லாமல் வைக்க முடியாது. அப்போது எண்பத்தி ஒன்று போய் இப்போ நாற்பத்தஞ்சு இருபத்தி இருபது இருபத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு மனு கொடுக்குறாரு. அந்த மனு கொடுத்து அதுவும் இதே மாதிரி பத்தே நாளில் கலெக்டர்கிட்ட பதிலே வாங்காமல் அந்த இடத்துல அங்கே மு அந்த முருகன் சிலையை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. நான் இவரே அனுமதி கொடுக்குறாரு. எப்படி அதை, அதாவது இது விசாரிக்கவே தேவையில்லை, பதிலே போடல. அப்போ என்ன சொல்கிறாரு, இதை வந்து கொடுங்க அப்படின்னு போடுறாரு. இது ஒன்று. இன்னொன்று அடுத்தது முக்கியமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று, அதுவும் இதே மாதிரி பிரச்சனை. என்னன்னா அங்கேயும் கார்த்திகை தீபம் ஏற்றுறது. எங்கே ஏற்றுறது? ஒரு ஒரே ஒரு நபர், இதில் நாலு பேர் போடுறாங்க, ராம ரவிக்குமார் மாதிரி ஒரே ஒரு நபர் போடுறாரு. அந்த கிராமத்துக்கு, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களின் பிரதிநிதி அவர் எப்படி சொல்ல முடியும்? இந்துக்களின் பிரதிநிதின்னு சொல்லணும்னா சிவில் சூட்டில் அதுக்காக ஒப்புதல் வாங்கி போடணுங்க. நான் நான் வந்து இது கம்யூனிட்டிக்காக நான் போடுறேன் அப்படின்றத சொல்லணும். அதை வந்து பேப்பர் பப்ளிகேஷன் கொடுப்பாங்க, ஆட்சேபனை இருக்கான்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவர் அவர் தனிப்பட்ட முறையில் சொன்னால் பரவாயில்ல, ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இது என்னுடைய கிராமத்துக்காக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அவர் சொ அவர் வந்து அந்த அந்த நபர் இருக்கார் பாருங்க, அவர் சொல்கிறாரு. அதில் முக்கியமாக என்னென்னா, அவர் வந்து ரெப்ரசன்டேஷனே கொடுக்கல இந்த தீர்ப்பில். இதுக்கு முன்னால் ஏன்னா அவருடைய தீர்ப்பை படிக்கும் போது தீர்ப்பில் எந்த இடத்திலும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததா இல்லை. ரெப்ரசன்டேஷன் கொடுக்காம மேண்டமஸ்ன்ற ரிட்டும்பாங்க. அதாவது மேண்டமஸ்னா ஒரு உத்தரவு கொடு, நீங்கள் ஏற்கனவே கேட்டு அரசு அதிகாரிகள் உத்தரவு கொடுக்க மறுத்தால் நீங்கள் நீங்கள் கொடுக்கணும், போடணும். அதுக்கு முதல்ல மனு மனு யார்கிட்ட கொடுக்கணும்? சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொடுக்கணும். அதிகாரி செய்யலை, செய்யலைன்னா கோர்ட்டுக்கிட்ட வரணும். இவர் அப்படி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததாவே இதை சொல்ல. ரெண்டாவது, இந்த வழக்கை அந்த நம்பரை வச்சு சொல்கிறேன் நான். இதையும் thiruparankundram வழக்கை வச்சுட்டு கிட்டத்தட்ட இருபதா இருபது பதினொன்று வாக்கில் போடப்பட்டு இருபத்தி எட்டாம் தேதி ஆர்டர்ஸ் ரிசர்வ் ஆகி ரெண்டாம் தேதி இன்னைக்கு தீர்ப்பு வருதுங்க. ரெண்டாம் தேதி என்ன தீர்ப்பு? மூணாம் தேதி இந்த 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 இது என்னன்னா, இங்கே வந்து மவுடு கோயில்ன்றாங்க. அங்கே மவுடு கோயில் என்பதும் ஒரு புறம்போக்கு இடத்துல இருக்கு. அந்த இடத்துல கோயிலே இல்லை. இவரே சொல்றாரு, இவரே இவருடைய வார்த்தையிலேயே அதில் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை கொல் கூட கல்லு கூட இல்லை. It is now full of bushes. It the Madhu கோயில் may not be a formal structure. Formal ஸ்ட்ரக்சர்னா ஒரு கல்லு கூட இல்லை, கீழே அடி ஒன்றா இருக்கலாம், கல் இல்லை, ஒரு கோயில் ஒரு சிலை இல்லை. அங்கே வந்து ஃபுல்லாக புஷ்ஷஸ்ஸு. இந்த பிரச்சனைக்காக அங்கே இருக்கக்கூடிய அரசு பேரிகேட் போட்டிருக்கு, அது ஃபுல்லாக புஷ்ஷஸ் இருக்குது. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாசில்தார் வந்து இந்த பகுதியில் யாரும் பிரவேசிக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு ரத்தாகலை, அந்த உத்தரவு ரத்தாகலை. இவர் என்ன இதில் உத்தரவு போடுறாருன்னா, ஏன் இதில் இதை இந்த இங்கே இங்கே வந்து ரெண்டாம் தேதி இன்னைக்கு உத்தரவு போடுறாரு. மூணாம் தேதி இன்னைக்கு அந்த மவுடு கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றம். இது வரைக்கும் மவுடு கோயிலுக்கு நிர்வாகம் கிடையாது, இந்த கோயிலே கிடையாது.
கோயிலே கிடையாது.
அந்த கோயில் கோயில் அந்த அந்த ஊர் மக்கள் யாரும் வரல.
புதர் மண்டி, புதர் மண்டி.
ஒரு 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 குறிப்பு ஒரே ஒரு நபர் வந்து இப்படி ஒரு போடுறாரு, அவர் ரெப்ரசன்டேஷனும் கொடுக்கல. ஆனால் இதை இதை வந்து இப்படி போடுறாரு. இதில் முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, இந்த வழக்கிலே வந்து ஜா இதை வந்து கலெக்டரும் எஸ்பியும் எதிரி கட்சிகளாகவே இல்லை. இவர் போடுற உத்தரவுக்குள்ள ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் ஒரு க ஒரு நபர் எதிர்க்க அவருக்கு இருந்தாலோடைய அவர் அதை கட்டுப்படுத்த அவருக்கு எப்படி தெரியும்? நீ ரெண்டாம் தேதி உத்தரவு போடுறாரு இந்த மாதிரி ஏற்றலான்ட்டு. அதே ரெண்டாம் தேதி அங்கே இன்னொரு பிரச்சனை இதே இவரே பதிவு செய்கிறார், இந்த நீதிபதியே பதிவு செய்கிறாரு. அங்கே கிறிஸ்தவர்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அங்கே அவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் அந்த ஊரில் பிரச்சனை இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அங்கே மேரி அந்த இது இருக்கு பாரு, மேரியோ அதை வந்து ஊர்வலமாக எடுத்துட்டு போவாங்க சப்பரம். அந்த சப்பரத்தை கோயில் முன்னாடி வைக்கிறதுல பிரச்சனை இருக்கு. அங்கே அவங்க வந்து ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் சிவில் கோர்ட்டில் போய் டிகிரி வாங்கியிருக்காங்க. இதெல்லாத்தையும் அந்த தீர்ப்பில் சொல்றாரு. தீர்ப்பில் சொல்லிட்டு இருபத்தோரு எஃப்ஐஆர் அந்த ஊரில் இருக்கு. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு அமைதியை காப்பாற்றணுன்றதுக்காக ரெண்டு நாள் அந்த ஊர்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோரு அந்த இடத்துல வந்து யாரும் பிரவேசிக்க கூடாதுன்றதுல இவர் வந்து இல்லை போய் ஏத்துன்றாரு. இதில் கலெக்டரும் அந்த இதில் கட்சி கிடையாது, இதில் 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 ஒரு எதிரி கிடையாது, பார்ட்டி கிடையாது, எஸ்பியும் பார்ட்டி கிடையாது. அப்போது அந்த என்ன பண்ணுறாரு, அது போய் ஏற்றுறது மட்டும் இல்லை, அது ஏற்கனவே எப்படி இருக்குது, புஷ்ஷஸ் இருக்குது. புஷ்ஷஸ்ன்னா புதர். அந்த புதரை எல்லாம் இவர் அகற்றிவிட்டு ரெண்டாம் தேதி இன்னைக்கு இந்த உத்தரவு, மூணாம் தேதி அகற்றிவிட்டு அந்த கோயிலே இல்லாத இடத்தில் மௌடு கோயில் இவர் சொல்லக்கூடிய இடத்துல ஏற்றுறதுக்கு சொல்கிறாரு. அப்போ மூ அப்போது ஏற்கனவே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குது. அப்போது சொல்கிறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்குன்ன உடனே மூணாம் தேதி இன்னைக்கு கண்டம் போடுறான். நான் இந்த புஷ் எல்லாம் ரிமூவ் பண்ண உள்ள அப்படின்ன உடனே மூணாம் தேதி பன்னெண்டு மணிக்கு எஸ்பியும் கலெக்டரும் பார்ட்டியே கிடையாது, மூணே கால் மணிக்கு வரணுன்றாரு. இது நான் என்ன கேட்குறேன், இதே நீதிபதி சாமிநாதன் நீதிபதி கிட்ட நூற்றுக்கணக்கான கண்டெம்ட் பெட்டிஷன் இருக்குங்க. இந்த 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 மாதிரியான வழக்குகள் தவிர்த்து வேறு எந்த வழக்கில் இந்த அவசரத்தை காமிச்சிருக்கார்? இந்த மதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லாத வழக்கில் இதோ இன்னைக்கே புள்ள பெற்றுக்கிறேன்னு எங்க சொல்லியிருக்கார்? இங்கெல்லாம் அன்னைக்கே, அதான் பத்து மாசம்லாம் கிடையாது, சட்டம்லாம் கிடையாது, பதில் மனு தேவையில்லை, வாதங்கள் தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்ற மவுடு கோயிலில் இது வரைக்கும் ஏற்றப்பட்டதில்லை, கிராம மக்கள் வரவில்லை, ஒரே ஒரு நபர் வருகிறார். thiruparankundramத்தில் ஒரு நாலு பேர்.